அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது JAI VILLAGE COOKING. இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு 12ஆம் தேதி கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. நம்ம சேலமில் புக் பண்ணியிருக்கவங்க 12/6/2025 ஸ்டார்ட் ஆக போகுது நம்ம கிளாஸ். நாளைக்கு வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தமாக south Indian dish, parotta, dosa இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே ஒன்றா கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இனிமேல் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒன்றா எல்லா கிளாஸும் அட்டன் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் மட்டும் தோசைக்கு மட்டுமே தனியாக வேணுனாலும் கிளாஸ் அட்டன் பண்ணலாம். பரோட்டாக்கு மட்டுமே தனியாகவும் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் டிஃபன் வெரைட்டி மட்டும் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் அதுக்காக தனியாக வந்து கிளாஸ் அட்டன் பண்ணலாம். அதே மாதிரி ஸ்வீட்டுக்காக நீங்கள் தனியாகவும் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணலாம். ஃப்ரைட் ரைஸ் வந்து போட்டு பழகிட்டு நீங்கள் வந்து ஒரு ரைஸ் மாஸ்டராக போகணும் அப்படின்னாலும் நம்ம கிளாஸ் வந்து அட்டன் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் கலவை சாதம் செய்து அதை வந்து நீங்கள் ஒரு சேல்ஸாக மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் வந்து நம்ம கிளாஸை வந்து அட்டன் பண்ணலாம். விருப்பம் உள்ளவங்க இப்போவே வந்து புக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.